Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மீனா செந்தில் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, எப்போவுமே உன்னுடைய அப்பா கணக்கு விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. இன்னைக்கு ஜஸ்ட்டு ஒரு 1000 ரூபாய் கம்மியாகனத்துக்கு கதிரை பிடிச்சிட்டு அப்படி திட்டிட்டு இருக்காங்க. உண்மையாகவே கதிர் தான் அந்த பணத்தை எடுத்தாங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, ஆமாம் மீனா, அந்த பணத்தை உண்மையாகவே கதிர் தான் எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க, கதிர் கடை பக்கமே போக மாட்டானே, ஆனால் பணத்தை கூட எடுக்காம தான் போவான், அவன் எதுக்காக பணத்தை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் இருந்துட்டு அங்கே சரவணன் இருந்துட்டு 5000 ரூபாய்க்கு ரூம் புக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அங்கே ரூம் புக் பண்ணது 5000 இல்லை 25,000 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எங்க என்னங்க 25,000மா, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் சரவணன் ஃபோன் பண்ணி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.